உஸ்வத்துன் ஹசனா முஸ்லிம் சங்கம் மற்றும் ஹமீதியா பள்ளிக்கூடம். கீழக்கரையில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட உஸ்வத்துன் ஹசனா முஸ்லிம் சங்கம் உருவானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு. இந்த சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. சங்கத்தின் சில இளைஞர்கள் சங்க உறுப்பினர்களின் வீடுகளில் அரிசி வசூல் செய்து மதரசத்துல் ஹமீதியா என்ற ஒரு சிறிய தொடக்கப் பள்ளியை தொடங்கினார்கள். இந்த ஆரம்ப பள்ளியின் தொடக்கம் மற்றும் பதிவு செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு. ஹமீதியா பள்ளிக்கூடம் மேலும் முன்னேற்றமடைய ஒரு விளையாட்டு மைதானம் தேவைப்பட்டது. பள்ளிக்கூடத்திற்கு பக்கத்தில் இருந்த இரண்டு தோட்டங்களை சங்கத்தார்கள் தேர்ந்தெடுத்து இரண்டு குடும்பத்தார்களிடமும் பேசி முடித்தார்கள். இரண்டு வீட்டுக்காரர்களும் தோட்டத்தை கொடுக்க முன் வந்தார்கள். மேலே இருக்கும் படத்தில் உள்ள விளையாட்டு மைதானம் அந்த குடும்பத்தார்கள் கொடுத்த இடம்தான். என் தந்தையின் தாயார் ஹஜ்ஜாமா அவர்களின் மூன்று பிள்ளைகளும் கல்விக்காக தாயுடன் துணை நின்றார்கள். நம் முன்னோர்கள் சங்கம் மற்றும் பள்ளிக்கூடங்களுக்காக உழைத்து முயற்சி செய்து சொந்த நிலங்களை கூட கல்வி மூலமாக மக்கள் முன்னேற விட்டுக் கொடுத்தார்கள். அவர்கள் உண்மையிலேயே மேன்மையான மக்கள். இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நம் சங்கத்திற்காகவும் மற்றும் பள்ளிக்கூடத்திற்காகவும் நம் முன்னோர்கள் கல்விக்காக பாடுபட்டது என்னை வியப்பில் ஆழ்த்தியது. தகவல் வழங்கியவர் எஸ் ஏ கே முசப்பிஹு.